Praise the Lord. இந்த அருமையான சந்தோஷமான நல்ல அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். கிருபையாய் கர்த்தருடைய சமூகத்தில் காணப்படக்கூடிய நல்ல ஒரு சிலாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. இந்த நாளிலும் புதிய சந்தோஷம், புதிய கிருபை, புதிய ஆசீர்வாதங்கள், புதிய அபிஷேகம் தந்து கர்த்தர் நம்மை வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறார். நாம் தியானிக்கும்படியாக சங்கீதம் 7:17 வசனம். நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். நான் உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன், ஸ்தோத்தரிப்பேன், துதிப்பேன், புகழுவேன். நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதிப்பேன். நம்முடைய தேவன் நீதி உள்ளவர். அவருடைய நீதி மகத்தான பர்வதம் போல நிற்கிறது என்று பக்தன் சொல்லுகிறார். ஒரு காலத்திலே நாம் அனைவரும் சுயநீதி உள்ளவர்களாக இருந்தோம். நமக்கென்று ஒரு நீதி இருந்தது. ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல. நாம் தேவ நீதியை நடப்பிக்கக்கூடியவர்களாக நாம் மாறியிருக்கிறோம். கர்த்தர் நம்மை மாற்றியிருக்கிறார். எஸ்ராவின் அனுபவத்தை குறித்து நாம் படிக்கும்போது 7ஆம் அதிகாரம் 10வது வசனத்தில் கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் உபதேசிக்கவும் எஸ்ரா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தார். இந்த நாட்களில் நாமும் கூட ஆண்டவருடைய நீதி நியாயங்களை உபதேசிப்பதற்கு, நாமும் அதை கைக்கொள்வதற்கு நம்முடைய இருதயத்தை பக்குவப்படுத்துகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் சொல்லுகிறது, ஆகையால் கர்த்தர் என் நீதிக்கு தக்கதாகவும் தம்முடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிற என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாகவும் எனக்கு பலன் அளித்தார். கர்த்தர் என் நீதிக்கு தக்கதாகவும் தம்முடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிற என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாகவும் கர்த்தர் எனக்கு பலன் அளித்தார். நம்முடைய கைகள் எப்போது சுத்தமாக இருக்கட்டும். நாம் ஆண்டவருடைய நீதியை நடப்பிப்போம், அவர் சித்தம் செய்வோம். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். சேனைகளின் கர்த்தராக இருக்கிற நல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். அருமையான இந்த அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, உம்முடைய சத்தியத்தை எங்களுக்கு தந்து உம்முடைய நீதியை நிறைவேற்றக்கூடியவர்களாக ஆண்டவர் எங்களை மாற்றி வருகிறீர். உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நேரத்திலும் உம்முடைய பிள்ளைகளை நிறைவாய் ஆசீர்வதியும், எல்லா நன்மையாலும் நிரப்பும். சத்துருவின் கண்ணிகளுக்கு விலக்கி காத்துக்கொள்ளும். உம்முடைய சமாதானத்தை கொடும், சந்தோஷத்தை கொடும், உம்முடைய ஆசீர்வாதத்தை கொடும். ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்து நாங்கள் செயல்பட கிருபைதாரும். உம்முடைய பிள்ளைகளை இந்த காலை வேளையிலே நிறைவாய் ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.